மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணிமலர்த்தாள் வேறுபட்டேனை விடுதி கண்டாய். வினையேன் மனத்தே ஊறுமட்டே மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசே நீறுபட்டே ஒளிகாட்டும் பொன்மேனி நெடுந்தகையே. இரு வினைகளின் பயனாக இவ்வுலகில் கிடந்து வருந்துகின்ற என்னுடன் மாறுபட்டு என் ஐம்பொறிகள் செய்யும் செயல்களால் வஞ்சிக்கப்பட்டு தளர்ந்து உன் அழகிய மலரடிகளை பிரிந்து இம்மண்ணுலகில் வாடுகின்றேன். நின்னை எண்ணுந்தோறும் என் மனத்தில் ஊற்றெனச் சுரக்கின்றது இன்பத்தேன். உத்தரகோச மங்கைக்கு அரசே, திருநீறு அணிந்து ஒளிவிடும் பொன்மேனியனே, பெருந்தகையே, இவ்வுலகில் உன்னை மறந்து உன்னை பிரிந்து வருந்துகின்ற எனக்கு அருள் செய்து ஆட்கொள்வேராக.